உடல் பருமன் அல்லது ஒபேசிட்டிக்கான சிகிச்சை முறை அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் ஏதோ பிஸ்னஸ் ரீதியாக ஏதோ ஒரு பவுடர் கொடுப்பாங்க, இல்லை வந்து ஒரு டயட்டை சொல்லி ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. அதனால் நமக்கு என்ன பிரச்சனை வருமோ இது வருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கும். இது அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது. இது உடல் பருமனுக்கான ஹோமியோபதி சிகிச்சை முறை. இது நான் ஹோமியோபதி மருந்துகளை மட்டும் நான் கொடுக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் டயட்டுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் உங்களுடைய உடல் உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்று. அதை உடற்பயிற்சிங்கிறது முக்கியமான ஒன்று. ப்ளஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயமும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை தான் நான் ஒரு 4 பார்ட்டாக பிரித்து இந்த வீடியோ போட்டிருக்கேன் நான். இதில் நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மெடிசன்ஸ் ஒரு 30%, மெடிசன்ஸும் டயக்னோசிஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன் நான் வந்து அந்த இதுக்கு இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உடல் பருமன் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து என்ன ப்ராப்ளத்தினால உங்களுக்கு இந்த உடல் பருமன் வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்ம யோசிக்கணும். நிறைய பேருக்கு வந்து ஜெனட்டிக்காக கூட வந்திருக்கலாம், அவங்களோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரினால கூட வந்திருக்கலாம், சில பேருக்கு ஏதாவது மெடிசன் கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கனால கூட வந்திருக்கலாம், சில பேருக்கு அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், அதாவது நம்மளுடைய என்வாயர்மெண்டல் சுற்றி உள்ள சூழ்நிலைகள் சரியில்லாமல், இல்லை நம்ம சாப்பாடு முறைகள் சரியில்லாமல், இல்லை தூக்கம் இல்லாமல், இல்லை தைராய்டு பிரச்சனை, இல்லை பிசிஓடி பிரச்சனை, ஆல்கஹால் ஸ்மோக்கிங் யூஸ் பண்ணுறது, ஏதாவது போதைப்பொருள் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய காசஸ் இருக்குது. இந்த மாதிரியான ஏதாவது ஒரு காசஸ்னால உங்களுக்கு உடல் பருமன் வந்திருக்கலாம். இந்த உடல் பருமன் வந்ததுனால நீங்கள் அந்த உடம்பை குறைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி காசஸில் ஏதாவது வந்து இப்போ ஹைப்பர்தைராய்டிசம் இருக்குது, உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, அப்போ நீங்கள் உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏதான வாக்கிங் போகிறீங்க, ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பவுட்ரு கொடுத்தா அதை நீங்கள் உடம்பை நீங்கள் குறைக்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த உடல் குறையும். ஆனால் நீங்கள் அது என்னென்ன ஃபாலோ பண்ணீங்களோ அதில் நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா திரும்ப உடம்பு ஏறிக்கும். ஏன்னா உங்களுக்கு ஹைப்பர்தைராய்டிசங்கிறது தைராய்டு பிரச்சனை உங்களுக்கு மாற்றங்கள் வரல. அதில் மாற்றங்கள் இல்லாமல் நீங்கள் உடல் பருமனை குறைக்க ட்ரை பண்ணீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதுக்கு தான் ஒரு மருத்துவருடைய ஆலோசனைப்படி கண்டிப்பாக நீங்கள் உடல் பருமனுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது. அதேமாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனையும் அப்படி தான். நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் நமக்கு பிரச்சனை இருக்குது, இல்லை ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் தான் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான டயட், நான் சொல்கிறது அந்த வியாதிக்கேற்ற மாதிரியான டயட்டை நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உங்களோட உடல் பருமனில் ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கிட்னியில் பாதிப்பில் இருக்கீங்க, அப்போ நீங்கள் இதில் நிறையா பேர் சில ப்ரோட்டீன் நிறையா எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. கார்போஹைட்ரேட்டை குறைச்சிட்டு ப்ரோட்டீன் அதிகமாக எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ நீங்கள் கிட்னி ப்ராப்ளம் இருக்க ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப அதிகப்படியான ப்ரோட்டீன் எடுத்தால் என்ன ஆகும், கிட்னி ஃபெயிலியர் வரும். அந்த மாதிரி தான் அது என்ன நீங்கள் எடுக்கிறீங்க, அது உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குமா இல்லை உங்கள் வியாதிக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிறது தெரியாமல் நிறையா எடுத்துக்கிறதுனால தான் இன்றைக்கி நிறையா பேருடைய உடம்பு பாதிக்கிறது, சில டைம் உயிரிழப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளோட அதிகமாக இருக்குது. அதனால் என்ன காசஸ்ங்கிறத என்னுடைய ஒரு மருத்துவருடைய ஆலோசனை என்று எடுக்காதீங்க. நான் இப்போ இந்த டயட்டை நான் ஃபாலோ பண்ணுறது எல்லாமே வந்து என்னுடைய ஒப்பீனியன், நான் வந்து என்ன டயக்னோஸ் பண்ணுறேன், நான் என்ன காசஸ் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறத கேட்காம இது எடுக்கிறதுல பெரிய யூஸ் இருக்காதுங்கிறதையும் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன் நான். ஏன்னா நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணும்போது நான் தேவையான இன்வெஸ்டிகேஷன் எடுப்பேன். நான் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான ரிப்போர்ட் தேவைப்படுது, எது ஸ்கேன் வேணால் ஸ்கேன் எடுத்துகிட்டு அதில் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணலாம், உங்களுக்கு ப்ராப்ளத்துக்கு என்ன மெடிசன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சேர்த்து நான் கொடுக்கும்போது உங்களுக்கு படிப்படியாக வெயிட் குறையும். இது குறையாமலாம் நிறைய பேர் குறைச்சிருக்காங்க.
அதனால தான் வந்து நான் இதை பற்றி நான் ஒரு வீடியோ, விழிப்புணர்வு வீடியோ போடலாமே அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன் நான். ஏன்னா இதில் தான் நானுமே இந்த மாதிரி டயட்டை தான் நானும் ஃபாலோ பண்ணேன். ப்ளஸ் நிறையா பேருக்கு அதை ஒரு விழிப்புணர்வாகவே நான் மெடிசன்ஸ் நான் கொடுக்கும்போது நிறையா பேருக்கு அந்த டயட் சார்ட்டும் சரி என்னுடைய மெடிசன்ஸும் சேர்ந்து அவங்களுக்கு நிறையாவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஒபேசிட்டி அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒபேசிட்டி அப்படிங்கிறது ஒரு வார்னிங் சைன். அதாவது நமக்கு உடம்புல ஏதோ ஒரு வியாதி வரப்போகிறதுக்கான ஒரு அறிகுறி. அது வந்து ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், இல்லை ஸ்ட்ரோக்காக இருக்கலாம், இல்லை வந்து கிட்னி பிரச்சனை, இல்லை ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை, இல்லை any metabolic disease, hypertension, any cancer கூட வரதுக்கான சான்சஸ் கூட இந்த ஒபேசிட்டி பிரச்சனை அமையும். அதனால் நம்ம ஒபேசிட்டி அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக எடுக்கக்கூடாது. அது ஒரு வார்னிங், நமக்கு ஏதோ ஒரு வார்னிங் கொடுக்குது, உடம்புல ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. இப்போ நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேயில் வந்து நம்ம மோடியோட சொல்லியிருப்பார், நம்ம பிரதமர் மோடியோட சொல்லியிருப்பார், ஒபேசிட்டிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, உடல் பருமனை குறைக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். ஆயில் ஃபுட்டெல்லாம் குறைங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதனால் நம்ம வந்து உடல் பருமன் அப்படிங்கிறது வேர்ல்டு வைஸும் பெரிய பிரச்சனை ஆயிருச்சு, இந்தியா லெவலையும் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. ஏன்னா அதுதான் ஒரு வியாதிக்கு ஒரு அடிப்படைத்தன்மையாக மாறிட்டு வருது. அதனால் நம்ம அந்த உடல் பருமனை குறைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுங்க. மெடிசன்ஸ் ஒரு டாக்டரோட கன்சல்டிங் இல்லாமல் தயவு செஞ்சு உடல் பருமனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ப்ளஸ் உடல் பருமனுங்கிறது ஒரு இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ். அதாவது இப்போ உடல் பருமன் ஒருத்தருக்கு வந்துருச்சுனாவே automatic inflammation problem, inflammatory conditions உடம்புல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ அவங்களுக்கு ஒரு உடல் பருமனால சம்டைம் வந்து ஒரு நம்ம ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், ஃபேட்டி லிவராக இருக்கட்டும், இல்லை ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் தான். நம்ம உடம்பே ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக நிறைய இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்ளமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உடல் பருமனுக்கான காரணங்களை நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு லிவரை சுற்றி ஒரு ஃபேட்டு வந்து செடிமெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் தெரிய ஆரம்பிக்கும். அது என்னடா அப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் நிறையா யூஸ் பண்ணி ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணவங்களுக்கு தான் அதிகமாக அந்த ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் காட்டும். ஆனால் இப்போ எல்லாருக்குமே அந்த ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் காட்டுது. சின்ன பசங்களுக்கு கூட அந்த ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் காட்டுது. இதுக்கு மெயின் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகப்படியான கார்போஹைட்ரேட் எடுக்கிறது, அதுதான் மெயின் காசஸ். அந்த மதியம் மட்டும் நம்ம சாதத்தில் மட்டும் கார்போஹைட்ரேட் எடுக்கல, நம்ம மார்னிங்கும் நம்ம இட்லி தோசைங்கிறதுல கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துக்கிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸே நம்ம வெளியில் போய் நிறைய ரீஃபண்ட் கார்போ நிறையா எடுத்துக்கிட்டே இருக்கோம். கலோரிஸும் ஒரு எம்டி கலோரிஸும் அதிகமாக எடுக்கிறோம். நைட்டும் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் எடுக்கிறோம். அதே மாதிரி அதிகப்படியான சுகர் எடுக்கிறோம். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல கார்போஹைட்ரேட் உள்ளே போகும்போது குளுக்கோஸாக மாறி உள்ளே போகும்போது அது செல்லுக்குள்ளே போக முடியாத ஸ்டேஜில் இன்சுலின் வந்து கீயாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். செல்லுக்குள்ளே வந்து குளுக்கோஸ் போகிறதுக்கு. ஆனால் அந்த இடத்துல அதை ஒர்க் பண்ண முடியாமல் அந்த கார்போஹைட்ரேட்டும் உடம்புல தேங்க குளுக்கோஸும் உடம்புல தேங்க ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் நம்மளோட இன்சுலினும் அதிகப்படியாக வெளியில் தேங்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த இடத்துல இருக்க அதிகப்படியான குளுக்கோஸை இவர் என்ன பண்ணும், என்னடா அதிகப்படியான குளுக்கோஸ் வந்துருச்சு, இது என்னடா பண்ணுது அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த குளுக்கோஸை ஃபுல்லாக ஃபேட்டாக மாற்றி நம்ம லிவரை சுற்றி படிய வச்சிரும். இப்போ அதுதான் வந்து நமக்கு ஃபேட்டி லிவர், அந்த கல்லீரலை சுற்றி ஒரு ஃபேட் செடிமெண்ட் ஆகிருக்குது. அடுத்தடுத்து இன்னும் நிறையா நம்ம கலோரிஸ் எடுத்துக்கிட்டு இருப்போம், ஃபேட் ஃபுட்டு நிறையா எடுத்துக்கிட்டே இருப்போம். எல்லா ஃபேட்டையும் என்ன பண்ணும், இது என்னடா அதிகப்படியாக கலோரிஸ் எடுத்துக்கிட்டே இருக்கானே என்னடா பண்ண சொல்லி ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அந்தந்த இடத்துல உடம்புல தொப்பையா, அதேமாதிரி அங்கங்கே அங்கங்கே உடம்புல நிறையா இடங்கள்ல ஃபேட்டாக சேர்க்க ஆரம்பிச்சிடும். லிவர் தான் அதை பண்ணுறது. இது என்னடா இவ்வளோ சேர்க்குறானே, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எனர்ஜியாக மாற்ற முடியாமல் ஆட்டோமேட்டிக்காக அங்கங்கே ஃபேட்டாக சேர்க்க ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் நம்மளோட இன்சுலினும் அதிகப்படியாக வெளியில் தேங்க ஆரம்பிச்சிடும்.
இது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனை அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நமக்கு அதிகப்படியான உடம்புல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனை நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தை சுற்றி கருப்பாக இருக்கும். நிறைய பேர் அழுக்குன்னு நினைப்பாங்க, அழுக்கு கிடையாது. கழுத்தை சுற்றி ஒரு கருப்பாக இருக்கும். அதே மாதிரி அண்டர் ஆர்மில் ஒரு கருப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த முட்டி பகுதியிலையும் கருப்பாக இருக்கும். நிறைய ஸ்கின் மார்க் மாதிரி இருக்கும். உடம்புல ஒரு பிளாக்காக அங்கே வந்து திட்டு திட்டாக அந்த உடம்புல எங்கே நேச்சுரல் இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும், காலில் இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் டேக்னு சொல்லி சொல்லுவாங்க. கழுத்தை சுற்றி ஒரு மறு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன சின்ன தொப்பை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே குப்புன்னு இருக்கும். ஒரு சாப்பிட்ட உடனே என்ன இவ்வளோ பேருக்கு இருக்குது, உனக்கு என்னடா சாப்பிட்டா அதிகமாக இருக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனையில வரக்கூடிய ஒரு தன்மை தான். அப்போ நம்ம இந்த பிரச்சனை வந்துருச்சுனாவே நம்ம அலர்ட் ஆயிடணும், நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. அடுத்து நான் சொன்னக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்களை நான் சொல்லக்கூடிய டயட்டு, வாக்கிங், எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனைலேருந்து வெளில வந்துடலாம். ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ்லேருந்து வெளில வந்தேன்னா, ஃபேட்டி லிவருக்கு நான் மெடிசன்ஸ் நான் கொடுப்பேன். நான் கொடுக்கும்போது அதுலேருந்து நம்ம கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகும். நான் என்னை பொறுத்த வரையும் இப்போ நான் இதில் போட்டிருக்க டயட்டு நான் சொல்லக்கூடிய எல்லாமே என்னென்னா, என்னை பொறுத்தவரை ஒரு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக என்னுடைய பிரச்சனைக்காக நான் சாப்பிடக்கூடிய டயட்டுன்னு கூட நினச்சிடாதீங்க. இதுதான் வாழ்வியல் முறையாக கூட நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். நான் அதனால இந்த டயட் எடுக்கும்போது ஓ இதுதான் நம்மளுடைய வாழ்வியல் முறை போல இருக்குது, அதனால தான் உடம்பு இயல்பாக வருது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன். நம்ம ஆதி காலத்தில் உள்ள அந்த வாழ்வியல் முறை, அந்த காலத்தில் உள்ள வாழ்வியல் முறை அப்படியே மாற்றி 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 இன்றைக்கி நிறைய மோசமான உணவு முறையில் ஒரே தேவையில்லாத சத்துக்களை ரொம்ப அதிகப்படியாக எடுக்கிறதுனால இன்றைக்கி நம்ம பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டோம். ஆனால் அதுலேருந்து இப்போ நம்ம வெளியில் வரதுனா வந்து வெளியில் வரதா இருந்தால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஸ்பெஷல் டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸ்பெஷல் டயட் கிடையாது, இது ஒரு வாழ்வியல் முறை. இந்த வாழ்வியல் முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே நிறையா உடம்புல மாற்றங்கள் இருக்கும். இன்றைக்கி நிறையா சின்ன குழந்தைகளுக்கு கூட ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ், ஒபேசிட்டி பிரச்சனை, நிறையா வந்து ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஸ்டேஜிலோட இருக்காங்க. நிறைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் வருது. நிறையா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ் வருது. தைராய்டு பிரச்சனை சின்ன குழந்தைங்களுக்கு இருக்குது, ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் இருக்குது, பித்தப்பையில் கல் இருக்குது. எல்லாமே ஒரு மெட்டபாலிக் டிசார்டர் தான். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி தேவையில்லாத உணவு சத்துக்களை, அதாவது ரொம்ப தேவையில்லாத சத்துக்கள்லாம் என்ன சொல்கிறது, நம்ம ஃபேட்டி ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது, ரீஃபண்ட் கார்ப் அதிகமாக எடுத்துக்கிறது, நிறையா என்னது உப்பு அதிகமாக எடுத்துக்கிறது, சால்ட்டு வெளியில் உள்ள சோடியம் சால்ட்டு நிறையா எடுத்துக்கிறது. அதே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது எசன்ஸ் நிறையா அந்த ஃப்ளேவரை நிறையா எடுத்துக்கிறது, அதாவது வெளி சாப்பாடுகள் இது அதிகமாக எடுத்துக்கிறதுனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த ஒபேசிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள். அதனால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்க. இது வந்து ஒபேசிட்டி பிரச்சனை மட்டும் இல்லை, நீங்கள் வந்து டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன், எனக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குது, ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் இருக்குது, பிசிஓடி இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நான் சொல்கிற அந்த டயட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் என்னுடைய கன்சல்ட்டிங்கோட நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன், பிசிஓடி பிரச்சனை, என்ன சொல்கிறது கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதே மாதிரி ஹைப்பர்தைராய்டிசத்துலையும் சரி, கொஞ்சம் அதுலேருந்தும் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு அந்த மாத்திரையோட அளவுகளோட கொஞ்சம் குறைக்கிறதுக்கான சான்சஸும் நிறையா இருக்குது. இது கம்ப்ளீட்டாக குறைக்க முடியுமாங்கிறது நம்ம போக போக தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் ஓரளவு நம்ம நிறைய பேர் ரிவர்ஸ் ஆகுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு சில பேர்லாம் வந்து 8க்குலாம் இருக்கவங்க வந்து நான் சொன்ன டயட்டு, நான் கொடுக்குற மெடிசன்ஸ்லேருந்து கொஞ்சம் அப்படி ரிவர்ஸ் ஆகிருக்காங்க.
பிபி வந்து ரொம்ப ஹை பிபி, எனக்கு 2 மாத்திரை 3 மாத்திரை போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிருக்காங்க. அதேமாதிரி எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் வந்து கிரேட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, டாக்டர் ரொம்ப பயமுறுத்துறாரு, அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து எனக்கு சிரோசிஸாக மாதிரி கேன்சராவோட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் கூட அந்த சிரோசிஸ் வந்து நார்மல் லிவராவோட மாறி இருக்குது நிறையா நம்ம மெடிசன்ஸ்னால. அதேமாதிரி பிசிஓடி தன்மையிலையும் அப்படி தான் நிறைய பேர் எனக்கு வந்து வெயிட்டை குறைச்சாதான் வந்து நான் இன்ஃபர்டிலிட்டிலேருந்து வெளில வர முடியும், குழந்தையின்மை பிரச்சனையிலேருந்து வர முடியும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னோடய மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணது ப்ளஸ் நான் சொன்ன டயட்டையும் ஃபாலோ பண்ணும்போது அவங்க இன்ஃபர்டிலிட்டிலேருந்து வெளில நிறைய பேர் வந்து குழந்தையும் பெற்றுட்டு இருக்காங்க, குழந்தையும் கிடச்சிருக்கு. அது வந்து நான் சொன்ன டயட்டு ப்ளஸ் வந்து நான் டயட்டுன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு வாழ்வியல் முறை ப்ளஸ் வந்து என்னோடய மெடிசன்ஸும் பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன் நான். அதனால் நிறைய ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். முடிஞ்சளவு நம்ம ரிவர்ஸ் ஆகிட்டா சந்தோஷம் தானே, அதுதான் நான் யோசிக்கிறேன். சில பேர் ரிவர்ஸே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுவாங்க. நீங்கள் டயபெட்டிக் ரிவர்ஸ் பண்ண முடியாது, ஹைப்பர் டென்ஷன் ரிவர்ஸ் பண்ண முடியாது, ஃபேட்டி லிவர்லாம் ரிவர்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹைப்பர் தைராய்டிசம் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக மருந்து எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ரிவர்ஸ் ஆயிடுச்சு, நம்ம திரும்ப ஒரு 6 மாதத்துக்கு கூட செக் பண்ணி பார்க்கும்போது நார்மலாக இருக்குன்னா அது ரிவர்ஸ் ஆகிருக்குற மாதிரி தானே. அப்போ அது பெஸ்ட்டு தானே நமக்கு. நமக்கு ரிவர்ஸ் ஆகிட்டா நல்லா தானே, வாழ்நாள் ஃபுல்லாக மருந்து எடுக்கிறத விட நம்ம ரிவர்ஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிறது சந்தோஷம் தானே. ரிவர்ஸ் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணும்போது கூட தைராய்டு பிரச்சனை இல்லாமல் கூட நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஹெச்பிஎன்சி ஒரு 12, 10க்கு மேலே போகிறதா தான் நான் ரிவர்ஸ் பண்ண முடியும்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது ரொம்ப சிவியரான லெவல். ப்ரெஷரும் அப்படி தான் ரொம்ப அதிகப்படியாக இருக்கும்போது என்னால் ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஒரு ஆவரேஜ் ஸ்டேஜ் இப்போ தான் ஒரு ஆரம்பிச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது அப்படிங்கிற ஸ்டேஜ்லேருந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஊர்ஜிதமான ஒரு நம்பிக்கை. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த இது வந்து ஒபேசிட்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா இந்த மாதிரி மெட்டபாலிக் டிசார்டர் எல்லாத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணும். பெரிய வியாதிகள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த வாழ்வியல் முறை அப்படிங்கிறது உதவும். வாய்ப்பு இருக்கிறவங்க அடுத்தடுத்த பார்ட்டான வீடியோக்களை கண்டிப்பாக பாருங்கள்.